உலக பெரிய மாற்றத்தை முன்னிட்டு பரமாத்மா சிவம் மூலமாக படைக்கப்பட்ட அந்த மகா யஜ்யத்திலே ஒரு அமுல்ய ரத்தனமாகிய தாதி அவர்கள் சகஜமாக மோகத்தினையும் உலகின் அனைத்து விதமான ஆசைகளையும் வெற்றியடைந்தார். தாதி ரத்தன் மோகினி அவர்கள் பரமாத்மா சிவபாபானுடைய விலை மதிப்பற்ற ரத்தினமாவார். தாதி அவர்கள் தனது குழந்தை பருவத்திலிருந்தே சம்பூர்ண தூய்மையாக இருப்பதற்காக உறுதிமொழி எடுத்திருந்தார். மேலும் தாதி தனது வாழ்க்கையை வைரத்திற்கு சமமாக்குவதற்காக கடினமான முயற்சி செய்தார். இளம் பருவத்திலிருந்தே அவருக்கு ஆன்மீகத்திலே சாந்தியினை அனுபவம் செய்தார். உலகிய விஷயங்களில் அவருக்கு எவ்விதமான ஆசைகள் இருந்ததில்லை. தனது 12 வயதிலேயே தாதி அவர்கள் ஓம் மண்டலின் கவர்ச்சியில் வந்தார். தனது வாழ்க்கையை வைரமாக்குவதற்காக மிக கடினமான முயற்சி செய்தார். தனது குழந்தை பருவத்திலிருந்து தாதிக்கு ஆன்மீகத்தினுடைய ஆழமான அந்த சாந்தியை அனுபவம் செய்தார். உலகிய பௌதிக விஷயங்களில் அவருக்கு எவ்விதமான ஆசைகள் இருந்ததில்லை. தனது இளமை பருவம் 12 வயதிலிருந்து ஓ மண்டலியின் மீது அவருக்கு ஆழ்ந்தமான ஈடுபாடு வந்தது. நிகழ்காலத்திலே இது பிரம்மகுமாரிகள் ஈஸ்வர விஸ்வ வித்யாலயம் என்று அழைக்கப்படுகின்றது. 1954ஆம் ஆண்டு தாதிகள் ஜப்பானிலே சாந்தி சம்மேளனில் கலந்து கொண்டார். அதன் பிறகு ஹாங்காங், சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் ஆன்மீக மற்றும் சமுதாய முன்னேற்றத்திற்கான சேவையிலே ஒரு ஆண்டில் ஈடுபட்டு வந்தார். தாதியினுடைய அந்த யோக தானத்தினுடைய மகிமையை பாராட்டி குல்பர்கா யூனிவர்சிட்டி மூலமாக அவருக்கு டாக்டர் ஆஃப் பிலாசபி என்ற பட்டம் வழங்கி அவரை சன்மானம் அளித்தது. இந்த யஜ்யத்தின் ஆதி காலத்திலிருந்தே தாதி பிரம்மா பாபாவின் சக்திசாலியான கரங்களாக இருந்து வந்தார். பரமாத்மா சேவையிலே தன்னுடைய ஒவ்வொரு சுவாசத்தையும் பாபானுடைய ஸ்ரீமத்தின் அடிப்படையிலே சேவையை செய்தார். தாதிஜி இவ்வாறு சேவை செய்து பாப் தாதாவினுடைய உள்ளத்தின் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றார். யஜ்யத்தின் ஆதி காலத்திலிருந்து தாதிஜி பாப் தாதாவினுடைய சக்திசாலியான கரங்களாக இருந்து வருகின்றார். பரமாத்மா சேவையிலே தனது ஒவ்வொரு சுவாசத்தையும் தாதி ஈடுபடுத்தினார். பாபானுடைய ஒவ்வொரு ஸ்ரீமத்தின்படி பிராக்டிக்கலாக நடப்பதிலே உறுதியாக இருந்தார். இதனால் தாதிஜி அவர்கள் பாப் தாதாவினுடைய உள்ள சிங்காசனத்தை வெற்றி அடைந்தார். சின்ன பெரிய அனைத்து விதமான இச்சைகளிலிருந்து நிரந்தரமாக விடுபட்டு சதா காலத்திற்கு பிறர் முன்னேற்றத்திலே ஈடுபட்டு வந்தார். இவர் தியாகத்தை சகஜமாகவும் சேவையை தனது வாழ்க்கையாகவும் அன்பினை சொரூபமாகவும் ஆக்கினார்.
நேஷனல் மற்றும் இன்டர்நேஷனல் செமினாராக இருக்கலாம், கான்ஃபரன்ஸாக இருக்கலாம், அதனை தலைமை தாங்கி நடத்தி வந்தார். மேலும் இளைஞர்களை முன்னேற்றுவதற்காக ஆன்மீக மற்றும் நல்லொழுக்கத்தை கடைபிடிப்பதிலே கண்டிப்பாக இருந்தார். மேலும் எக்கானிமையாகவும் தாதி அவர்கள் தனது 90 வயதிலும் கூட அயராது சேவையில் ஈடுபட்டு வந்தார். தாதி எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அந்த அமைதியை விரும்புவாராக இருந்தார்.
हमेशा साइलेंस में रहो, साइलेंस में चलो और बहुत सारे काम करो।
எங்களுக்கும் இவ்வாறு தாதி கூறுவார், சைலன்ஸாக இருங்க, சைலன்ஸாக ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க.
भले काम
தாதி சதா பார்த்தீங்கன்னா அனைத்திலிருந்து விடுபட்டவராக இருந்தாலும், அனைத்து விஷயங்களாக இருந்தாலும், அனைத்து விஷயங்களிலும் விடுபட்டிருந்தாலும் பாபா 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 என்ற அந்த சொற்கள் தான் வந்தது. பாபா சதா என்னோடு இருக்கின்றார், நான் சதா பாபாவோடு இருக்கின்றேன், அந்த உயர்ந்த எண்ணத்தில் இருந்தார். தாதார் அனைவரோடு மிலன்சாரராக இருந்தாலும் அனைத்து விஷயங்களிலிருந்து விடுபட்டவராகவும் இருந்தார். தாதி எங்களுக்கு இவ்வாறு மீண்டும் மீண்டும் அறிவுரை கூவார். காலம் மிகவும் அருகாமையில் வந்துவிட்டது, எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு நாம் வேகமாக முயற்சி செய்து கர்மாத்தீத் நிலையை அடைய வேண்டும் என்று கூறுவார். தாதி எப்பொழுதுமே இவ்வாறு கூறுவார்கள், நம் அனைவரும் ஒன்றானவர்கள், ஒரு பாபானுடைய குழந்தைகள், நாம் ஒன்றாக இருக்க வேண்டும். இதன் மூலமாக நாம் எளிதாக சேவையும் செய்ய முடியும், நாமும் முன்னே செல்ல முடியும், பிறரையும் நாம் முன்னேற்றம் கொண்டு வர முடியும். நமக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்றால் நாம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியாது, பிறரையும் வாழ்க்கையில் முன்னேற்றம் செய்ய முடியாது. நம்மால் எப்ப வேண்டுமோ அப்பொழுது தன்னைத்தான் அமைதிப்படுத்த முடிகிறதா? இல்லை உள்ளுக்குள்ள மனதில் ஏதாவது எண்ணங்கள் ஓடுகிறதா? உண்மையை சொல்லுங்க. இந்த பயிற்சி தன்னைத்தான் அமைதிப்படுத்துவதற்கான அந்த பயிற்சியின் மூலமாக நமக்கு ரொம்ப அந்த மகிழ்ச்சியை அளிக்கும். எப்பொழுது நமக்கு வீணான எண்ணம் வரும் பொழுது உடனே முரளியை எடுத்து படிங்க, ஒரு பாயிண்ட்டை படிங்க. உடனே இவ்வாறு நாம் மீண்டும் மீண்டும் முரளியை நினைவுபடுத்துவதன் மூலமாக நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் ஓடிவிடும். பாபா நமக்கு மிக சகஜமான அந்த வழியை காண்பிக்கின்றார். ஆனால் நாம் அதை பிராக்டிக்கலாக செய்வதில்லை. இப்பொழுது நாம் செய்யவில்லை என்றால் எப்பொழுது செய்ய முடியும்? ஆகவே மீண்டும் மீண்டும் இந்த விஷயங்களை தனக்குத்தான் நினைவுபடுத்த வேண்டும். இப்பொழுது பாபா நேரடியாக கூறுவதை நாம் செய்யவில்லை என்றால், இப்பொழுது நாம் முயற்சி செய்யவில்லை என்றால், கடைசி அந்த நொடியிலே நம்முடைய நிலை என்னவாகும்? எப்பொழுது இறைவனே நேரடியாக கூறும் பொழுது இறைவனுடைய அந்த மகா வாக்கியம் நமக்கு கற்பிக்கின்றது. நாம் அபிகற்கவில்லை என்றால் தர்மராஜபுரியில நாம் என்ன பண்ணணும்? தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
பாப்தாதா மற்றும் மதுபன் வாசிகள் உங்கள் மீது அன்பு வைத்திருக்கின்றார்கள்.
आपसे प्यार है उसका।
நீங்கள் பாபானுடைய காரியத்திற்கு ரிட்டர்ன் கொடுத்திருக்கின்றீர்கள். ரொம்ப நல்லது. பாப்தாதா உங்களை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்.
दादा खुश।
இது கூட இவ்வாறு தாதி பட்டம் வாங்கியிருப்பது கூட நம்முடைய யஜ்யத்தை பெயரை விளங்க செய்வதாகும். இது யஜ்யத்தினுடைய பெருமிதமாகும். இந்த பிரம்மகுமாரிகள்
तो Brahma Kumari
எதையும் செய்து காண்பிக்க முடியும் என்பதனை பிராக்டிக்கலான ப்ரூஃப் ஆகும் இது.
कुछ कर सकती।
இல்லை என்றால் இவ்வாறு நினைக்கின்றார்கள், இந்த பிரம்மகுமாரிகள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு கேள்விக்குறியாக இருந்தது. இதன் மூலமாக புரிந்து கொள்கிறார்கள், பிரம்மகுமாரிகள் ஆல்ரவுண்டாக அனைத்து துறையிலும் முன்னேற்றம் அடைய முடியும் என்பது ப்ரூஃப் ஆகிறது. ரொம்ப நல்லா இருக்கிறது.
अच्छा, ये चक्कर लगाने वाली चक्रवर्ती है।
ரொம்ப நல்லது. முழு உலகை சுற்றி வரக்கூடிய நீங்கள் சக்கரவர்த்தி.
अच्छा पार्ट बजा रही है, क्योंकि आदि रतन है ना,
நீங்கள் உங்களது பாகத்தினை நன்றாக செய்து வருகின்றீர்கள். நீங்கள் ஆதி ரத்தனம் அல்லவா?
आदि रतन की वैल्यू होती।
ஆதி ரத்தனங்கள் விலை மதிப்பற்றவர்கள்.
आप लोगों का आसरो
நீங்கள் இங்கே இருப்பதுவே பாபாவினுடைய நினைவை ஊட்டுவதாகும். நீங்கள் ஆரம்பத்திலிருந்து நம்பர் 1 இருக்கின்றீர்கள். பிரம்மா பாபானுடைய உள்ளத்திலே உங்களுடைய பெயர் உள்ளது. இவ்வாறு நமது தாதி அவ்வாறான உயர்ந்த ஆத்மாவார். இவர் சாக்கார பிரம்மா பாபாவின் துணையாக இருந்தது மட்டுமல்லாமல் இல்லையா, பிரம்மா பாபானுடைய வாழ்க்கையை தனது வாழ்க்கையாக மாற்றியிருக்கக்கூடிய அந்த சௌபாக்கியத்தை பெற்றிருக்கின்றார். இவர் பாபானுடைய மிகவும் சூட்சமத்திலும் சூட்சமமான குணங்களை தனது வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தினார். தன்னைத்தான் பாப் சமனாக ஆக்கியிருக்கின்றார். பாபானுடைய அந்த பாலனைக்கான ரிட்டர்ன் கொடுத்திருக்கின்றீர்கள். நிகழ்காலத்திலே தாதி வாசித்து ஜொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஃபரிஸ்தாவாக இருக்கின்றார். இந்த விஸ்வ நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியிலிருந்து விடுபட்டவராகவும், எப்பொழுதெல்லாம் நாம் தாதியை பார்க்கும் பொழுது அவருடைய சாந்தி மூர்த்தியானது அவர் சகஜமான அந்த புன்முறுவல், அவருடைய கண்களுடைய ஆழமானது நமக்கு அவ்வாறான அந்த அனுபவத்தை கொடுக்கின்றது. தாதி நமக்கு இவ்வாறு கூறுவது போன்று அனுபவமாகிறது. அந்த காலம் மிகவும் அருகாமையில் வந்துவிட்டது. நாம் சுயம் தனக்குத்தான் தனது அருகிலே வர வேண்டும். தன்னுடைய ஆழத்தினுடைய அந்த மறைந்திருக்க குணங்களை கொண்டு வர வேண்டும். விஸ்தாரத்தினை வெகு சீக்கிரத்தில் முடித்துவிட வேண்டும். இவ்வாறு தனது சுயம் தன்னோடு ஆழமாக சென்று பரமாத்மாவோடு அன்பிலே மூழ்கிவிட வேண்டும். ஒரு பாபானுடைய அந்த பிராமண குடும்பம் நாம் நம்மிடையே ஒன்றாக மாறும் பொழுது, ஒற்றுமையாக இருக்கும் பொழுதுதான் முழு உலகத்திலும் அந்த ஒற்றுமையை நாம் கொண்டு வர முடியும். மேலும் தாதியினுடைய அந்த ஆசையை நாம் பூர்த்தி செய்வோம் என்பதற்காக அந்த உறுதிமொழி எடுத்து தாதி கூறிய அந்த சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமான அந்த வாழ்க்கையினுடைய அறிவுரைகளை நமது வாழ்க்கையிலே, நடைமுறை வாழ்க்கையிலே கொண்டு வந்து ரிட்டனாக தாதிக்கு தன்னுடைய பரிசை அளிப்போம். எப்போது நாம் நம்மிடையே ஒன்றாக மாறும் பொழுதுதான் உலகத்திலே ஒற்றுமையை நாம் கொண்டு வர முடியும். ஓம் சாந்தி.